வரதராஜபுரத்தில் ஏ பி ஜே அப்துல் கலாம் உதவும் கரங்கள் சார்பில் ஐந்தாம் ஆண்டு பொங்கல் விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் வரதராஜபுரத்தில் இயங்கி வரும் டாக்டர் ஏ பி ஜே அப்துல்கலாம் உதவும் கரங்கள் அறக்கட்டளை சார்பில் ஐந்தாம் ஆண்டு பொங்கல் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. விழாவை முன்னிட்டு மேடை அமைக்கப்பட்டு தோரணம் மாவிலை தொங்கவிட்டு மஞ்சள் கட்டி பாரம்பரிய முறையில் பொங்கலிட்டனர். அதனைத் தொடர்ந்து பொங்கல் விழாவையொட்டி மாணவ மாணவிகள், ஆண்கள், பெண்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த விழாவில் வரதராஜபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வமணி, மணிமங்கலம் காவல் ஆய்வாளர் அசோகன், முடிச்சூர் ஊராட்சி மன்ற உறுப்பினர் மணிகண்டன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து பார்வையற்றோர் பதினைந்து நபர்களுக்கு அரிசி மற்றும் மளிகை பொருட்கள் தொகுப்பு வழங்கப்பட்டது. இதில் அறக்கட்டளை நிறுவனர் கலைச்செல்வன், தலைவர் பிரசன்னமூர்த்தி, செயலாளர் ஹரிசங்கர், பொருளாளர் ராஜேஷ் உட்பட அறக்கட்டளை நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
ஐயா அவர்களுக்கும், இதனை ஏற்று நடத்த அவரை சார்ந்த மற்ற நிர்வாக உறுப்பினர்களுக்கும், அடுத்தது பிரச அந்த இது பிரசன்னா நடத்தி வரும் இந்த அமைப்பை எங்களுக்கு உதவி செய்து வந்த இந்த அப்துல் கலாம் உதவும் கரங்கள் அமைப்பின் தலைவர் மற்றும் அதை சார்ந்த உறுப்பினர் அவர்களுக்கும், எங்கள் மாற்றுத்திறனாளிகளை கூப்பிட்டு இந்த பொங்கல் விழாவில் கலந்து கொள்ள வைத்து எங்களுக்காக பரிசு பொருள்களை வழங்கி, அதுவும் குறிப்பாக நாங்கள் தொலைதூரத்தில் இருந்த மக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து எங்களுக்கு வழி அனுப்பி வைக்கும் இவர்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தீபம் மாற்றுத்திறனாளிகள் நலவாழ்வு இல்லத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். அது போக இன்ஸ்பெக்டர் ஐயாவெல்லாம் வந்து நமக்கு பொருள் கொடுத்தாங்க. ரைட், எல்லாருடைய சார்பாகவும் இந்த குழுவினர் அத்தனை, இந்த விழா நடத்த அடிப்படையாக இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் தீபம் மாற்றுத்திறனாளிகள் நலவாழ்வு இல்லத்தின் சார்பாக.
மேலும் இந்த ஊர் ஊர் மக்கள் மற்றும் இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்கள் எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். நாங்கள் இங்கே பக்கத்தில் ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட பார்வையற்ற மக்களை வைத்து அவர்களுக்காக ஒரு இல்லம் நடத்தி வருகிறோம். உங்கள் வீடுகளில் நடக்கும் ஏதாவது விசேஷமானால் பிரசன்னா அவர்களை தொடர்பு கொண்டு எங்களை அணுகி உதவி செய்யலாம். ஒன்று, இவர்களுக்கு மாதந்தோறும் அண்டை அண்மையில் இருக்கக்கூடிய முப்பது குடும்பங்களை அழைத்து அவர்களுக்கு அரிசி ஐந்தைந்து கிலோ அரிசி தந்து வருகிறோம். இவர் இதற்காக உதவ முன் வருவோரும் இந்த விஷயம் உங்கள் மத்தியில் உங்க ஊரில் வசித்து வருகிறோம். உங்க நம் நம் ஊர் தான், நாங்களும் இதே ஊர் தான். வெளியூராக இருந்தா கூட எங்க இருக்கிறோமோ அந்த ஊருக்கு பெருமை சேர்க்கும் நபராக தான் நாங்கள் இருப்போம். அதனால் இந்த முடிச்சூர் வாழ் மக்கள் மற்றும் எங்கிருந்து வந்திருந்தாலும் அவர்களெல்லாம் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய பார்வை பார்வையற்ற மக்களுக்கு உதவ முன் வந்து முன்வரும் முன் வரும் பட்சத்தில் பிரசன்னா அவர்களை தொடர்பு கொண்டு மாதந்தோறும் அரிசி வழங்கி வருகிறோம். நாள்தோறும் பதினைந்து பிள்ளைகளுக்கு சாப்பாடு போட்டு அவர்களுக்கு வேண்டிய தேவைகளை பூர்த்தி செய்து வருகிறோம். எது கொடுத்தாலும் எங்களுக்கு நன்மைதான். இறைவன் எல்லோரையும் காப்பதாக இந்த பொங்கல் வாழ்த்து மூலம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார்பாக திரு ஐயா ஆய்வாளர் அவர்கள் பிரசன்னா மற்றும் கலை அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள்.
இந்த உதவும் கரங்களுடைய நிர்வாகிகள் அனைவரும் இந்த சிறப்பாக இந்த நிகழ்ச்சியினை நடத்தி எங்களெல்லாம் அழைத்து இந்த தினம் இந்த பரிசுகளை வழங்கி நம்முடைய மாணவி மாணவ செல்வங்களை, தாய்மார்களை அவர்களெல்லாம் இந்த பகுதியிலே நல்ல ஊக்கத்தை கொடுத்து அவர்களை இந்த தினம் இந்த பரிசுகளை எங்களெல்லாம் சேர்ந்து அவர்கள் அவர்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து இந்த பகுதியிலே நல்ல ஒரு இந்த வாய்ப்பினை பெற்று அவர்கள் சில தினங்களோடு எங்களை அழைத்து இந்த வருடம் நல்ல ஒரு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி முடிக்க வேண்டும் என்பதை எங்களுக்கெல்லாம் சொன்னார்கள். நாங்கள் அவர்களை இன்னும் இன்னும் அடுத்த வருஷம் அவர்களுக்கு இன்னும் ஒரு சில ஊக்கத்தனை நாங்கள் எல்லாம் கொடுத்து இந்த சிறப்பான நிகழ்ச்சியினை நாங்கள் இன்னும் அவர்களுக்கு செய்து கொடுக்க நாங்கள்லாம் உதவியாக இருப்போம். நம்முடைய காவல் ஆய்வாளர் அவர்கள் வெள்ளத்தினுடைய போது நாங்களெல்லாம் முடிச்சூர் பகுதியில் ஸ்கூலில் வேல்ஸு ஸ்கூலில் நாங்கள்லாம் முகாமிட்டு இருந்தபோது நம்முடைய இந்த நம்முடைய பகுதியை சேர்ந்த அசல் நகர் பகுதியை சேர்ந்த இந்த அப்துல் கலாம் உடைய நிர்வாகிகள் அனைவரும் அழைத்து என்னுடன் இணைந்து செயல்பட்ட எங்களுடைய வார்டு உறுப்பினர்கள், இந்த பகுதியுடைய தம்பிமார்கள் அனைவரும் எங்களுடைய வெள்ளத்தில் அவ்வளோ சிரமம் பார்க்காத கைத்தவளை தண்ணி இந்த பகுதியில் நாங்கள் அனைவரையும் கூப்பிட்டு அவங்கள வேலை வாங்கினோம். ஊராட்சி சார்பாக நாங்கள் வேலை வாங்கினோம். நாங்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் நாங்கள் வீட்டுக்கே போகல. நாங்கள் துணியும் சரி கிடையாது, அப்படியே இருந்தோம் பாருங்க. கலெக்டர் முதல் கொண்டு இங்கே தான் இருந்தாங்க. சேர்மன் அவர்கள் என் கூடவே இருந்தார். எந்த பகுதிக்கும் அவர் போகவே இல்லை. இந்த மக்களுக்கு என்னென்ன உதவி பண்ணணுமோ எல்லாத்தையும் நாங்களே செய்து மொத்த செலவை நாங்கள் தான் பண்ணோம், வேறு வழியே இல்லை. ஆனால் அந்த பசங்க இருக்கிறதுனால தான் உள்ளே போய் பால் கொடுக்க, மற்ற அவங்களுக்கு டிஃபன் கொடுக்கறதுக்கு எல்லா அவர்கள் உள்ளே போய் அந்த போட்டு போட்டில் போய் உதவி செய்தார்கள். அவர்களுக்கு வந்து நல்ல இந்த நேரத்தில் நான் பாராட்டினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் நம்முடைய காவல் உதவியாளர்கள் உதவி ஆய்வாளர்கள் சொன்னபோது நம்முடைய பகுதியில் திருட்டு விவகாரம் நிறைய இருக்கின்றன. ஆனால் நம்ம போகிறதுக்கு முதல் வழி இதுதான் சார். இந்த பக்கம் வந்து ஒரு கேமரா வந்து நானே என் சொந்த செலவில் பண்ணி கொடுக்குறேன் சார். எவ்வளோ ஆகும் அதுக்கு? ஆ நான் வந்து கேமரா ஒன்று நானே என் சொந்த செலவில் ஐம்பதாயிரம் அண்ணன் கூட போகிறேன், நான் கொடுக்குறேன். வாங்கி இந்த இந்த பக்கம் பொறுத்து பொறுத்ததுக்கு நான் ஏற்பாடு செய்து கொடுப்பேன் என்பதை சொல்லி உங்களுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.